இயேசு கிறிஸ்துவும் நானும். சங்கீதம் 124:8. நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. அன்பான சகோதர சகோதரிகளே, நமக்கு சகாயம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து வருகின்றது, பரத்திலிருந்து வருகிறது. பரத்திலிருந்து நமக்கு சகாயத்தை கொடுக்கிறார், உதவியை கொடுக்கின்றார், உதவியை செய்கின்றார். சங்கீதக்காரன் சொல்கின்றான், மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பும்போது கர்த்தர் நமது பட்சத்தில் இராவிட்டால் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள் என்று சொல்கிறான். அதனாலே நாம் ஆண்டவர் பக்கத்திலே நிற்போம். அப்போது அவர் வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் நாம் பயப்படாமல் இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பார் என்று சங்கீதம் 91இலே நாம் வாசிக்கின்றோம். அதனாலே நாம் ஆண்டவர் பக்கம் சார்ந்து இருப்போம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Thanks for watching.